வணக்கம். உங்கள் puthu kathaigal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
பழங்காலத்தில் அரும்பாடு என்ற ஒரு அமைதியான கிராமம் இருந்தது. அங்கே வனமதி என்று ஒரு நல்ல மனசுக்கார பெண் வாழ்ந்தாள். அவள் மிகவும் ஏழை. ஆனாலும் யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்ற ஆசை மட்டும் தினமும் பேராக இருந்தது. அவள் தினமும் கிருஷ்ணர் கோவிலுக்கு வண்ணமலர் கொண்டு போய் பூஜை செய்வது அவளுடைய மிக பெரிய சந்தோஷம். மூலிகை வறுமை, கஷ்டம், ஏமாற்றம். வனமதிக்கு ஒரு சின்ன குடிசை தான். நாளைக்கு சாப்பாடு இருக்கும் தெரியாத நிலை. ஆனா அவள் மனசு ஒருபோதும் உடையவில்லை. ஒரு நாள் அவள் குடிசைக்கு வெளியே ஒரு நிழல் கூட இல்லாத வெப்பத்தில் ஒரு வயது முதிர்ந்த தந்தை சாமி சோர்ந்து உட்கார்ந்து இருந்தார். அவரை பார்த்ததும் வனமதி வீட்டில் இருந்த கடைசி கோழக்களையும் எடுத்து அவர்க்கு கொடுத்தாள. அந்த சாமியார் பார்த்து, குழந்தை, உன்னிடம் எதுவும் இல்லாத நிலை எனக்கு தெரியும். ஆனா நீ கொடுத்தது எனக்கு உணவு மட்டும் இல்லை, கருணை என்று சொல்லி நன்றி சொல்லி ஓடிவிட்டார். மூலிகை அந்த இரவு நடந்த அதிசயம். அந்த இரவு பெரிய புயல் வந்தது. வனமதியின் குடிசையும் நாசமாய் போகும் போல இருந்தது. அவள் பயந்து கொண்டு கண்ணனை நினைத்து சொன்னாள், கண்ணா, என்னை மட்டும் அல்ல, என்னை நம்பி இருக்கும் இந்த சின்ன உயிரை காத்திரு. அப்படியே அவள் தூங்கிவிட்டாள். காலை எழுந்ததும் அவளுக்கு நம்ப முடியாத காட்சி. அவள் குடிசையைச் சுற்றி புதிதாக வளர்ந்தது போல ஒரே ஒரு இரவில் பசுமையான மரங்கள் நிழலாக நிற்கின்றன. அவள் கண்களிலே கண்ணீர். இந்த மரங்கள் நேத்திக்குள் எப்படி வந்தது? இரட்டை மேற்கோள் குறி என்று ஆச்சரியப்பட்டாள். இலையுதிர் மரம் கண்ணன் கொடுத்த பசுமை நிழல். கிராம மக்கள் கூட வியந்தார்கள். இந்த பசுமை நேத்திக்கே இல்லையே, ஒரு இரவில் எப்படி? இரட்டை மேற்கோள் குறி. அவர்கள் கேள்வி. அந்த சமயத்தில் ஒரு குழந்தை போல் தோற்றமுள்ள சிறுவன் கையில் ஒரு வேணு கொண்டு வந்து வனமதி கூட நின்றான். அவன் சிரிச்சு சொன்னான், அக்கா, நீ நேத்தி ஒரு பசியான மனிதருக்கு உன் கடைசி உணவையே கொடுத்தாய். உன் கருணைக்கான பரிசா கண்ணன் உன்னை வீட்டுக்கு நிழல் கொடுத்திருக்கார். இது உனக்கு மட்டும் இல்ல, உன் குடிசைக்கு வரும் யாருக்கும் இரண்டாவது வீட்டைப் போல பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லி சிறுவன் மெதுவாக நடந்து செல்ல ஆரம்பித்தான். வனமதி ஆச்சரியப்பட்டு கேட்டாள், சின்னப்பா, நீ யார்? இரட்டை மேற்கோள் குறி. அவன் திரும்பி பார்த்து சிரித்தான். அந்த சிரிப்பே கண்ணன் சிரிப்பு. ஒரு நொடியில் அவன் ஒளியாகி மறைந்தான். மஞ்சள் மலர் அதிசய நிழலின் குணம். அந்த பசுமையான மரங்களுக்கும் ஒரு விசேஷம் இருந்தது. அவைகளின் நிழலில் உட்கார்ந்த எந்த மனிதருக்கும் நிம்மதி, அமைதி, மனசு தணியும் ஃபீலிங் வரும். நோயாளிகள் உட்கார்ந்தால் வலி குறையும். சண்டை போட்டவர்கள் உட்கார்ந்தால் மனசு மேமாகும். இதெல்லாம் தெரிந்த மக்கள் வனமதியின் குடிசை முன் வரிசையாக வர ஆரம்பித்தார்கள். அது ஒரு சின்ன கோவிலே ஆனது.
மக்கள் சொன்னார்கள், இது வனமதியின் நிழல் இல்ல, கண்ணன் கொடுத்த நிழல். ரோஜா கிராமத்தின் மாற்றம். அந்த பசுமை நிழல் காரணமாக கிராமமே வளர ஆரம்பித்தது. நல்ல மழை, நல்ல பயிர், மனிதர்களுக்கு நல்ல மனசு, அனைவரும் ஒத்துழைப்பு. அந்த கிராமம் Kannan Nizhal Gramam என்று பெயர் பெற்றது. செம்பருத்தி முடிவு சொல்லும் செய்தி: ஒரு சிறிய கருணை, ஒரு சிறிய உதவி, ஒரு சிறிய பசிக்கு கொடுத்த உணவு, அது பகவானின் அருளாக நமக்கு திரும்பும். வனமதிக்கு வீடு, பணம், சுபிட்சம் எதுவும் இல்லை. ஆனா ஒரு நல்ல மனசு மட்டும் இருந்தது. அதையே கண்ணன் பாராட்டினார்.